ஓம் பெரும் பிருகஸ்பதி நமக. Sri Kalai Mirunalini Jothidam. மகர ராசி பலன் பற்றியும் மகர லக்ன பலன் பற்றியும் இன்று கூறுகிறேன். இவர் திடமான புத்திமான், சுயகாரியவாதி, யோசனையுள்ளவர், கோபி, வாசனாதி திரவிய பிரியன், கெட்ட ஆசைகளுடன் மனைவியிடத்தில் பிரியமுள்ளவர், சிவந்த மேனியும் பெரிய கண்கள், உடலில் மச்சங்களுடையவர், நீண்டு உயர்ந்த கம்பீர உடல்வாகு, கல்வி கேள்விகளில் நல்ல அறிவாற்றல், ஆச்சாரம் அனுஷ்டானங்களில் சிறந்தும் தெய்வீக வழிபாடு உடையவர், ஆடை ஆபரண பிரியர், அந்தஸ்துக்கு ஏற்ற இடத்தில் பழகுவதும் உண்பதும் செய்வார். யாரையும் லட்சியம் செய்யாமல் தன் இஷ்டம் போல காரியங்களை செய்து வெற்றி பெற்று வாழ்வார்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் குடும்பம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தியுடன் வாழ்வார்கள். புத்திர சந்தானங்களுக்கு குறைவு இருக்காது. மனைவியிடம் அதிக பிரியத்துடனும் மனைவியின் போக்கின்படி நடக்கும் சுபாவமும், பெண் மகர ராசியாகால் கணவர் மேல் பற்றும் பாசமும் இருக்கும். அவர் சொல்படி கேட்பார். தனக்கு நிகர் யாரும் கிடையாது என்ற நோக்கத்துடன் இருப்பார்கள். பிறக்கும்போது பணக்கார குடும்பத்தில் பிறந்து நடுத்தர வயதில் கஷ்டமான வாழ்க்கையுடன் வாழ்ந்து பிற்காலத்தில் பெரிய அந்தஸ்துடன் வாழ்வார்கள். பொறுமைக்கும் துணிவுக்கும் உரியவர்கள். லக்னாதிபதி ராசி அதிபதி சனி பகவான். இவர் ஒரு கெட்ட கிரகம். குணத்தில் நல்லது கெட்டது கலந்தே இருக்கும். இவர்களுக்கு காம இச்சையும் அதிகமாக இருக்கும். சுயமாக சம்பாதித்து வாழ்க்கையில் உயர்ந்து விடுவார்கள். தொழிலும் சரி, முயற்சிகளிலும் சரி வேகமாக இருப்பார்கள். இந்த லக்னத்தில் ராசியில் பிறந்தவர் ஊரின் தென்பகுதியிலும் வசிக்கலாம். ராசி நிலராசி, பெண் ராசி, கருப்பு நிறம், குள்ளமானவர். காலபுருஷனுக்கு 10வது ராசி. எதிலும் வேகமுடையவர். உத்திராடம் 2, 3, 4 பாதமும், திருவோணம் 4 பாதமும், அவிட்டம் 2 பாதமும் உடையது மகர ராசி, மகர லக்னம். அடுத்து நட்சத்திர பாத பலன். உத்திராடம் 2ஆம் பாதம் பிறந்தவர் கல்வியில் ஊக்கமும் சகல சாஸ்திரமும் தெரிந்தவர். பிரசங்கம் செய்பவர்களாகவும் தர்ம சிந்தனை இல்லாதவராகவும் இரக்கமற்றவர்களாகவும் பலம் மிகுந்தவராகவும் இருப்பார்கள். உத்திராடம் 3ஆம் பாதம் பிறந்தவர் பிறரிடம் மோசமான வார்த்தை பேசுவார். அகங்காரமான பேச்சு உடையவர். கர்வம், கொடூர குணங்களுடனும் கெட்ட எண்ணங்கள் உடையவர். முன் கோபக்காரர். தன்னை பற்றி பிரமாதமாக பேசுவார். உத்திராடம் 4ஆம் பாதம் அழகான உடல் தோற்றம், தைரியசாலிகள், காரியங்கள் சாதிப்பதில் சாமர்த்தியசாலிகள். வியாபார நோக்கங்களுடன் உறவினர் நண்பர்களிடம் நல்ல விதமாக பேசும் பழகும் குணங்களுடனும் சுறுசுறுப்புள்ள குணமும் பணக்காரராகவும் இருப்பார்கள். திருவோணம் 1ஆம் பாதம் பிறந்தவர் உடல் திடமும் திறமைசாலிகள், கர்வமுடையவர்கள், தெய்வ வழிபாடுகளில் பற்றுதல்கள் உடையவர். பெரியவர் கற்றவரிடமும் குருவிடம் பக்தி சிரத்தை மரியாதை குணங்களுடனும் சுறுசுறுப்புள்ள குணங்களுடனும் பணக்காரர்கள் ஆக இருப்பார்கள். திருவோணம் இரண்டாம் பாதம் பிறந்தவர் திறமைசாலிகளாகவும் தனவான்களாகவும் காமகுணம் கொண்டவராகவும் பெரியோரிடம் பக்தி விசுவாசம் உடையவர். உறவினர் நண்பர்களுடன் வாழ்வார்கள். மற்றவர்களை புரிந்து கொண்டு நடப்பவர்களாகவும் இருப்பார்கள். திருவோணம் மூணாம் பாதம் பிறந்தவர் பொது காரியங்களில் பற்றுதல் உடையவர். தயவு தாட்சண்யம் இருக்காது. சதா யோசித்தும் கவலைகளுடனும் இருப்பார்கள். உடல் நோயுடனும் பணக்காரர்களாகவும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடப்பவராகவும் இருப்பார்கள். திருவோணம் நாலாம் பாதம் பிறந்தவர் தான தர்மம் குணம் கொண்டவர்கள். செல்வம் செல்வாக்கு உடையவர்கள். நிலம் புலன் வீடு மாடு கன்றுகள் வாகனம் உடையவர்கள். கெட்ட நடத்தை கொண்டவராக இருப்பார்கள். சிறந்த அறிவாளிகள், உத்தம தியாகிகளாகவும் இருப்பார்கள். அவிட்டம் ஒன்னாம் பாதம் பிறந்தவர் அவசர புத்திக்காரர்கள். காரியங்களை யோசித்து செய்யும் குணம் கிடையாது. சுக சௌகரியங்களுடன் செல்வம் செல்வாக்கு பூமி வீடு நிலம் உடையவர்களாக இருப்பார்கள். அவிட்டம் இரண்டாம் பாதம் பிறந்தவர் மனைவி பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பவர்கள். பெண் ஆனால் கணவருக்கு மதிப்பு கொடுப்பவராகவும் இருப்பார்கள். அகங்காரமும் முன்கோபம் கொண்டவர். சஞ்சலமான மனது உடையவர். ஏழ்மை எளிமை அசடுகளாகவும் ஏமாற்றம் குணம் உடையவராகவும் நிதான புத்தி உடையவராகவும் இருப்பார்கள். அடுத்து நட்சத்திர பாத பரிகார பலன். உத்திராடம் இரண்டாம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை தோறும் ராமர் கோவிலில் ராமர் பாத வழிபாடு செய்தும் வெள்ளிக்கிழமை அன்று பிராமணர் ஒருவருக்கு பாத வழிபாடு செய்யவும். சனிக்கிழமை தோறும் தலைவாசலில் ஊதுபத்தி ஏற்றி 19 தடவை ஓம் நமச்சிவாய என்று மனதில் நினைத்து தலைவாசலை சுற்றவும். உத்திராடம் நட்சத்திரம் இரண்டில் பிறந்தவர்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கும். உத்திராடம் மூணாம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணு பாத பூஜை செய்து வழிபட்டும் வெள்ளிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானை பாத பூஜை செய்து வழிபட்டும் சனிக்கிழமை தோறும் காலை 6-7 மணிக்குள் கிருஷ்ணன் கோவிலில் கிருஷ்ணரை பாத பூஜை செய்து வணங்கி வர பண வசதி தொழிலில் மேன்மை கிடைக்கும். உத்திராடம் நாலாம் பாதம் பிறந்தவர் திங்கட்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள சந்திரனை 10 சுற்று சுற்றி வணங்கியும் செவ்வாய்க்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள செவ்வாயை 7 சுற்றுகள் வணங்கியும் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை 16 சுற்றுகள் வணங்கியும் எல்லா நாட்களும் நவகிரகங்களை காலை 6-7 மணிக்குள் வணங்கினால் உத்திராடம் 4இல் பிறந்தவர்கள் பதவி உயர்வு, உயர்ந்த வேலை, பண வசதி எல்லாம் பெறலாம். திருவோணம் ஒன்றாம் பாதம் பிறந்தவர் ஆண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரக செவ்வாய்க்கு 6 விளக்கு போட்டு வணங்கியும் செவ்வாய்க்கிழமை 7 நெய் விளக்கு போட்டு வணங்கியும், வியாழக்கிழமை 16 விளக்கு போட்டு வணங்கியும் வந்தால் உறுதியாக தொழில் மேன்மை, வேலை வாய்ப்பு, வசதி வாய்ப்பும் பெருகும். திருவோணம் இரண்டாம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை ராமர் பாதத்தை வழிபட்டும், வெள்ளிக்கிழமை நவகிரக சுக்கிரனுக்கு 20 நெய் விளக்கு தீபம் ஏற்றினால் அரசு வேலை நிச்சயம் கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் சந்திர பகவானுக்கு 6-7 மணிக்குள் 10 நெய் விளக்கு தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், நோய் நிவர்த்தியாகும், தொழிலில் மேன்மை, வாழ்க்கை நல்லபடி நடக்கும். திருவோணம் மூணாம் பாதம் பிறந்தவர் புதன்கிழமை ராமர் பாதம் வழிபட்டும், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு 20 விளக்கு போட்டு தீபம் ஏற்றினால் அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் சந்திர பகவானுக்கு சந்திர ஓரையில் 10 நெய் விளக்கு தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், நோய் நிவர்த்தி ஆகும். திருவோணம் நாலாம் பாதம் பிறந்தவர் ஞாயிற்றுக்கிழமை சூரியனை 6-7 மணிக்குள் 6 சுற்றுகள் வணங்கியும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானை காலை 6-7 மணிக்குள் 7 சுற்றுகள் சுற்றியும், வியாழக்கிழமை குரு பகவானை 16 சுற்றுகள் சுற்றி வணங்கினால் திருவோணம் நாலாம் பாதம் பிறந்தவர் கிரக தோஷங்கள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவிட்டம் ஒன்றாம் பாதம் பிறந்தவர் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் 3 நாளில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வர அவிட்டம் பாதம் 1இல் பிறந்தவர்கள் முருகன் அருளால் மன நிம்மதி மேன்மையாக வாழ்வு பெறுவார்கள். அவிட்டம் இரண்டாம் பாதம் பிறந்தவர் செம்பு பாத்திரத்தில் 3 சோழிகள் வைத்து புதன்கிழமை மீனாட்சி அம்மனை வணங்கி வர, வெள்ளிக்கிழமை நவகிரக சுக்கிரனுக்கு 6 நெய் தீபம் ஏற்றினால் எல்லாம் நலமும் நடக்கும். அவிட்டம் இரண்டாம் பாதம் பிறந்தவர் எல்லா நலத்துடனும் வாழ்வார்கள். மகர லக்ன பரிகாரம். மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் லட்சுமி குபேர வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சத்திய நாராயணனுக்கு பூஜையை பௌர்ணமி அன்று செய்வது மிகவும் நல்ல பலன் தரும். சுபம்.